அனைவருக்கும் வணக்கம். இறை வழிபாட்டின் போது ஆரத்தி எடுக்கும் பழக்கம் பழங்கால வேத அக்னி சடங்கிலிருந்து உருவானவையாகும். ஆ என்பது முழுமை என அர்த்தம் ஆகும். ரதி என்பது அன்பு என அர்த்தம் ஆகும். எனவே ஆரத்தி என்பது கடவுளின் மீதுள்ள முழுமையான அன்பின் வெளிப்பாடு என பொருள்படும். அதனால்தான் ஆரத்தி எடுக்கும்போது மிகுந்த பக்தியுடன் பாடல்கள் பாடி, கைகளை தட்டி ஆராதனைகள் செய்து தியானத்தில் ஈடுபட்டு கடவுளை வணங்குகின்றனர். கடவுள் வழிபாட்டில் கற்பூரம் முக்கிய இடம் பிடித்துள்ளது. பூஜையின் இறுதியில் கற்பூர ஆரத்தி காண்பிப்பது வழக்கம். கற்பூர ஆரத்தி என்பது சூடம் காண்பித்தல் என்பதாகும். நாம் தினமும் இறைவனை வழிபட்ட பின்பே அத்தினத்தை தொடங்குகிறோம். அப்படி வழிபடுகையில் இறைவனுக்கு வீட்டில் கற்பூர ஆரத்தி எடுப்பதை நாம் வழக்கமாக வைத்துள்ளோம். பெரும்பாலும் கோயில்களில் கடவுள் இருக்கும் கருவறையானது இருட்டாக இருப்பதால் எண்ணெய் விளக்கை ஏற்றி அந்த இடத்தில் ஒளியை கூட்டுவது மட்டும் அல்லாமல் பக்தர்களுக்கு இறைவனின் உருவம் தெளிவாக தெரிவதற்காகவும் அர்ச்சகர்கள் ஆரத்தி காட்டுவது பற்பல நூற்றாண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதேபோல் நாம் வீட்டில் தினமும் கற்பூர ஆரத்தி எடுக்கும் பொழுது அதற்கான ஆரத்தி மந்திரத்தை கூறி ஆரத்தி காண்பிப்பது நமது வேண்டுதலுக்கு மேலும் பலம் சேர்க்கும். பஞ்ச கற்பூர ஆரத்தி மந்திரம். ஓம் ராஜாதி ராஜாய பிரசஹ்ய சாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மகே சமே காமான் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாது குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமக. இந்த மந்திரத்தின் பொருளானது, அரசனுக்கெல்லாம் அரசனான இறைவனே, அனைத்திலும் வெற்றியை தரும் சக்தி கொண்டவனே, பக்தர்கள் கேட்பதை கொடுக்கும் வல்லமை உடையவனே, குபேர மகாராஜனே, உங்களை போற்றுகிறேன். இந்த பஞ்ச கற்பூர ஆரத்தி மந்திரத்தை நாம் கூறுவதன் பயனாக நமது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். நாம் குபேர சம்பத்துகளுடன் நமது வீட்டில் பலகாலம் வாழ இறைவன் அருள் புரிவார். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி.